அறிவு சொல்வதை மனிதன் கேட்கும்போது மனிதன் தவறு செய்வதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் உண்டு. மனசு சொல்வதை மனிதன் கேட்கும்போது தவறு இழைக்காமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால்தான் அந்த காலத்தில் ஆன்மீக வழியில் செல்வதற்கான சாத்தியக்கூறுகளை அதிகப்படுத்தி வைத்திருந்தார்கள். மருத்துவர்களுக்கு கூட மது பழக்கமும் புகைப்பழக்கமும் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் இதனால் ஏற்படக்கூடிய கேடுகள் குறித்து அறிவியல் ரீதியாக படிக்கிறார்கள். அப்படி இருந்தும் கூட அறிவு சொல்வதன்படி அவர்கள் நடப்பது இல்லை. அறிவு அறிவு ரீதியாக அறிவியல் ரீதியாக நாம் எவ்வளவுதான் அறிவை பெருக்கி கொண்டாலும் கூட மனம் சொல்வதை கேட்கும்போதுதான் மனிதன் சரியான மனிதனாக நடந்து கொள்கிறான். இதற்காகத்தான் சமூகத்தில் ஒரு கட்டமைப்பை, ஆன்மீக கட்டமைப்பை அந்த காலத்தில் உருவாக்கி வைத்திருந்தார்கள். அதை திராவிடம் உடைத்து பல கேள்விகளை கேட்டு சமூகத்தை குழப்பி, எப்படி ரஜினி படத்தில் ரோபோவுக்கு ரெட் சிப் பொருத்தி அதனுடைய செயல்பாட்டை சிதைத்தார்களோ, அதே போல மனிதர்களுக்கு இன்று திராவிடம் எனக்கூடிய கடவுள் இல்லை, ஆன்மீகம் என்று எதுவும் இல்லை, இது தவறு இது சரி என்று எதுவும் இல்லை, யாரும் எதுவும் செய்யலாம், யாரும் எது வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற ரீதியில் ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இது இன்று பல்வேறு சமூக சீர்கேடுகளை கொண்டு வருவதை நாம் பார்க்கிறோம். எனவே அறிவு சொல்வதை யோசித்து மனம் சொல்வதை கேட்கும்போதுதான் மனிதன் சரியாக இருப்பான், சரியான பாதையில் செல்வான், சமூகம் சரியான முறையில் இருக்கும், குற்றங்கள் குறையும், தவறுகள் குறையும். எனவே மனம் சொல்வதை கேளுங்கள், அறிவையும் மனதையும் இணைப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். நன்றி.